Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
200 பயணிகளுடன் வானில் வட்டமடித்த துருக்கி விமானம் கட்டுநாயக்கவில் பாதுகாப்பாக தரையிறக்கம். நத்தார் தாத்தா போன்று நிவாரண அறிவிப்புகளை வழங்கும் அனுர, பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்கிறார் விமல் வீரவன்ச. புயலினால் பெற்றோரை இழந்து 75க்கும் மேற்பட்ட சிறுவர்கள். சிறுவர் கடத்தல் தொடர்பில் காவல்துறை எச்சரிக்கை. திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி விகாரை விவகாரம் வழக்கை சமரசமாக தீர்க்க இரு தரப்பினரும் இணக்கம். இந்தியாவின் ஒன்டான்செட்ரான் தடுப்பூசியை இலங்கையில் பயன்படுத்த தடை, தயாரிப்பில் தவறுள்ளதாக தெரிவிப்பு. வெனிசுலாவிற்கு நுழையும் அல்லது வெளியேறும் எண்ணெய் கப்பல்கள் தடுத்து நிறுத்தப்படும் என்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி. தொடரும் பதற்றம்.
தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பு கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து துருக்கியின் இஸ்தான்புல் நோக்கி புறப்பட்ட துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நள்ளிரவில் மீண்டும் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து துருக்கியின் இஸ்தான்புல் நோக்கி புறப்பட்ட துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதன் தரையிறங்கும் சக்கர பகுதியில் கோளாறு ஏற்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. இதனால் பாதுகாப்பு கருதி விமானத்தை மீண்டும் தரையிறக்க தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் விமானத்தின் எடையை குறைப்பதற்காக வான்பரப்பில் வட்டமிட்டு எரிபொருளை தீர்க்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குறித்த விமானம் இன்று காலை 12:28 அளவில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளது. விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதை தொடர்ந்து அதிலிருந்த பயணிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் எவ்வித பாதிப்புமின்றி பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர்.
நத்தார் தாத்தாவை போன்று Sri Lanka ஜனாதிபதி anura kumaraDissanayake நிவாரண வாக்குறுதிகளை அள்ளி வழங்கி வருவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். இதனால் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அளவில் பொருளாதார நெருக்கடி தீவிரமடையும் எனவும் அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் வீதிக்கு இறங்குவார்கள் எனவும் கடுவலை பகுதியில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளித்ததன் பின்னர் குறிப்பிட்டார்.
இலங்கை பொருளாதார பாதிப்புக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இயற்கை அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். டித்வா புயல் தொடர்பில் முன்னறிவிப்புகள் ஏதும் கிடைக்கவில்லை என்று அரசாங்கம் குறிப்பிட்டு தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறது எனவும் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஜனாதிபதி நத்தார் தாத்தாவை போன்று நிவாரண வாக்குறுதிகளை அள்ளி வழங்கிய போதும் பெரும்பாலானோருக்கு குறைந்தபட்சம் 25,000 ரூபாய் கூட கிடைக்கப்பெறவில்லை என தெரிவித்தார். அத்துடன் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் பொருளாதார பாதிப்பு மேலும் தீவிரமடையும் எனவும் அரசாங்கத்திற்கு எதிராக நாட்டு மக்கள் வீதிக்கு இறங்குவார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். இதனால் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய அரசாங்கம் நிவாரணங்களை வழங்க வேண்டும் என கூறிய விமல் வீரவங்ச அனர்த்தத்தின் போது முப்படையினர் தான் நாட்டு மக்களை பாதுகாத்தார்கள் என தெரிவித்தார். ராணுவத்தினருக்கு எதிராக சர்வதேச மட்டத்தில் போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக அரசாங்கம் செயற்பட வேண்டும் என தெரிவித்தார். புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் நன்கொடைகளுக்கு அடிபணிந்து ராணுவத்தினரை அரசாங்கம் காட்டிக் கொடுக்க கூடாது எனவும் வலியுறுத்தினார்.
புயல் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்கும் நடவடிக்கையின் கீழ் 25,000 ரூபாய் கொடுப்பனவு 50% அதிகமானோருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக Sri Lanka அமைச்சரவை ஊடக பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
புயல் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளை துப்புரவு செய்ய அரசாங்கம் 25,000 ரூபாய் வழங்கவுள்ளது. இதற்கமைய 50% இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக ஏனைய இழப்பீடுகளை வழங்குவதற்காக அரசு அதிகாரிகள் தற்போது மதிப்பீடுகளை மேற்கொண்டு வருவதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்கள் தொகையில் ஹம்பகா மாவட்டத்தில் 73.4% அனுராதபுரம் மாவட்டத்தில் 70.5% இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். அத்துடன் ரத்தினபுரி மாவட்டத்தில் 68.39% மாத்தளை மாவட்டத்தில் 65.28% குருநாகல் மாவட்டத்தில் 61.42% இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். சில மாவட்டங்களில் இந்த கொடுப்பனவு வழங்கல் செயற்பாடுகள் 50% குறைவாக இருப்பதன் காரணமாக இந்த செயற்பாடுகளை துரிதப்படுத்தும் நடவடிக்கையில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே குறித்த கொடுப்பனவு தொடர்பாக சிக்கல்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி தலைமையில் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக சுமார் 22 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அனர்த்தத்தினால் அதிகளவானோர் பாதிக்கப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும் என அமைச்சரவை ஊடக பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் டித்வா புயல் அனர்த்தத்தினால் உட்கட்டமைப்பு வசதிகள் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை மறுசீரமைக்க 200 பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான நிதி தேவைப்படுவதாகவும் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் மூலோபாய அபிவிருத்தி பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் புயலினால் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகள் குறித்து உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் மூலோபாய அபிவிருத்தி பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவின் விரிவான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி வீதி மற்றும் மின்சார துறைகளுக்கே அதிக சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 316 வீதிகளும் 40 பாலங்களும் சேதமடைந்துள்ளன. இதனால் ஏற்பட்ட நஷ்டம் 75 பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதுடன் இவற்றை முழுமையாக புனரமைக்க 190 பில்லியன் ரூபாய் தேவைப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக உலக வங்கியிடம் 2 பில்லியன் ரூபாய் கடன் பெற திட்டமிடப்பட்டுள்ளது.
அத்துடன் இலங்கை மின்சார சபைக்கு 20 பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதேபோல் லெகோ நிறுவனத்திற்கு 252 மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதே நேரம் நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபைக்கு 5.6 பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்ட 156 நீர்வளங்கள் திட்டங்கள் ஏற்கனவே சீரமைக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கான நிதியை ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மானியங்களூடாக பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் டித்வா புயல் அனர்த்தம் காரணமாக பெற்றோரை இழந்த பிள்ளைகள் தொடர்பில் தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாக Sri Lanka மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் தெரிவித்துள்ளது.
டித்வா புயலினால் ஏற்பட்ட மண்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக 73 சிறுவர்கள் பெற்றோரை இழந்துள்ளதாக Sri Lanka மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சிறுவர்கள் தாய், தந்தை அல்லது பெற்றோர் இருவரையும் இழந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் பதுளை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் அந்த மாவட்டத்தில் இவ்வாறான 21 சிறுவர்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் 20 சிறுவர்கள் தாய், தந்தை அல்லது பெற்றோரை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் 35 சிறுவர்கள் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அனர்த்தம் காரணமாக பெற்றோரை இழந்து பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் தகவல்களை திரட்டி மேற்கொள்ளப்படும் கடத்தல் சம்பவங்கள் குறித்து காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. சமூக ஊடகங்கள் வழியாக தொலைபேசி இலக்கங்களை பதிவிட்டு சிறுவர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டி மோசடிகள் இடம்பெறுவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான மோசடியுடன் தொடர்புடைய நபர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை விவகாரம் தொடர்பான வழக்கை சமரசமாக தீர்க்க இரு தரப்பினரும் இணக்கம் வெளியிட்டுள்ளனர். இதனையடுத்து வழக்கு தொடர்பான சமரச தீர்வு எட்டப்பட்ட விதம் குறித்து நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறு இரு தரப்பினருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விஹாரை குறித்தானது என கூறப்படும் கட்டுமானத்தை இடித்து அகற்றுமாறு கடலோர பாதுகாப்பு திணைக்களம் வழங்கிய கட்டளையை வலுவிழக்கச் செய்யக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விகாரை குறித்தானது என கூறப்படும் இந்த பகுதி சட்டவிரோதமானது என தெரிவித்து அதனை அகற்றுமாறு கடலோர பாதுகாப்பு திணைக்களம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் வகையில் விகாரையின் விகாராதிபதி இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதற்கமைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான தம்மிக்க கனேபொல மற்றும் ஆதித்ய பட்டபெந்திகே ஆகியோர் முன்னிலையில் இந்த மனு பரிசீலிக்கப்பட்டது. அதன்போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சுசந்த பாலப்பட்டபெந்திகே வழக்கை சமரசமாக தீர்த்துக் கொள்ள வாய்ப்புள்ளதாக நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். விகாரையின் ஒரு பகுதியை அகற்றுமாறு விடுவிக்கப்பட்ட கட்டளையை திரும்பப் பெற பிரதிவாதிகள் இணங்கியுள்ளதாகவும் அதற்கு பதிலாக அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளுக்கு உட்பட்டு செயற்பட்ட மனுதாரர் தரப்பு ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான பிரதி மன்றாடியர் மனோகர ஜெயசிங் இந்த இணக்கப்பாட்டை உறுதிப்படுத்தினார். இருதரப்பினர் கருத்துக்களையும் ஆராய்ந்த நீதியரசர்கள் குழாம் இந்த சமரச நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை ஆராய்வதற்காக வழக்கை பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. அன்றைய தினம் சமரச தீர்வு எட்டப்பட்ட விதம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு இருதரப்பினருக்கும் அறிவுறுத்தப்பட்டது.
இந்திய தனியார் நிறுவனத்தின் ஒன்டான் செட்ரான் தடுப்பூசியை இலங்கையில் உள்ள மருத்துவமனைகளில் பயன்படுத்துவதை தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை அதிகார சபை தற்காலிகமாக தடை விதித்துள்ளது. குறித்த தடுப்பூசி தயாரிப்பதில் ஏற்பட்ட தவறினால் சில சிக்கல்கள் ஏற்பட்டதாக கூறப்படும் சந்தேகத்தின் பேரில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை தேசிய மருந்துகள் ஒழுங்குத்துறை அதிகார சபை தலைவர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார்.
தடுப்பூசியில் ஒரு வகை கிருமி இருப்பதாக பல மருத்துவமனைகளில் இருந்து பெறப்பட்ட முறைப்பாடுகளை கருத்தில் கொண்டு அவை பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஒண்டான்செட்ரோன் தடுப்பூசி குறித்து முறையான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிசவன் தெரிவித்துள்ளார். ஒண்டான்செட்ரோன் என்பது வாந்தி போன்றவற்றை கட்டுப்படுத்துவதற்காக நோயாளிகளுக்கு வழங்கப்படும் தடுப்பூசியாகும். இருப்பினும் தடுப்பூசியில் சிக்கல்கள் இருப்பதாக கிடைத்த தகவல்களுக்கு அமைய கண்டி தேசிய மருத்துவமனையில் நுண்ணுயிரியல் துறை நடத்திய ஆய்வில் தடுப்பூசியின் மாதிரியில் சந்தேகிக்கப்படும் நோய்க்கிருமி இருப்பது தெரியவந்ததை தொடர்ந்து தடுப்பூசியை இடைநிறுத்த பணிப்புரை விடுக்கப்பட்டது. முன்னதாக கண்டி தேசிய மருத்துவமனையின் நோயாளர்கள் பலருக்கு இந்த தடுப்பூசியை பெற்ற பின்னர் காய்ச்சல் ஏற்பட்டதை அடுத்தே குறித்த தடுப்பூசி பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இது தொடர்பான முதற்கட்ட அறிக்கைகள் வேறு பல மருத்துவமனைகளில் இருந்து பெறப்பட்டதாகவும் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே சந்தேகத்திற்குரிய தடுப்பூசிகளில் சுமார் 2,70,000 தடுப்பூசிகள் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் கடந்த 12ஆம் தேதி முதல் மருத்துவமனைகளில் இருந்து அவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை அதிகார சபையின் தலைவர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்தார். இருப்பினும் தடுப்பூசிகள் மருத்துவமனைகளில் இருந்து அகற்றப்படுவதற்கு முன்பு சுமார் 2,20,000 தடுப்பூசிகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் 30 வயதுடைய இளைஞர் ஒருவர் 210 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ் போதை தடுப்பு காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் மாடியிலிருந்து விழுந்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
தாவடி பகுதியில் குறித்த நபர் கடந்த திங்கட்கிழமை இரண்டாவது மாடியில் வேலை செய்த போது தவறி முதலாவது மாடியில் விழுந்துள்ளார். இதன்போது படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அச்சலு நீர்வெளி பகுதியைச் சேர்ந்த மாணிக்கம் தட்சிணாமூர்த்தி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
இஸ்ரேல் சென்றுள்ள இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்தித்து இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தியுள்ளார்.
இஸ்ரேலுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்து ஜெய்சங்கர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து சமூக வலைதளத்தில் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இந்திய பிரதமர் மோடியின் வாழ்த்துக்களை தெரிவித்ததாகவும் கூறினார். தொழில்நுட்பம், பொருளாதாரம், திறன் மேம்பாடு மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடியுள்ளதாக கூறியுள்ளார்.
வெனிசுலா நாட்டுக்குள் நுழையும் அல்லது வெளியேறும் தடை செய்யப்பட்ட கச்சா எண்ணெய் கப்பல்கள் தடுத்து நிறுத்தப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
வெனிசுலா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து போதைப் பொருட்களை கடத்தி வரும் கப்பல்களை அமெரிக்கா தாக்கி அழித்து வருகின்றது. இதையடுத்து வெனிசுலா நாட்டிற்கு எதிராக சில தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன. மேலும் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை பதவி விலகுமாறு ட்ரம்ப் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகின்றார். வெனிசுலாவிற்கு எதிராக அமெரிக்கா முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகள் இரு நாடுகளுக்கிடையே பதற்றத்தை அதிகரிக்கச் செய்துள்ளது. இந்த நிலையில் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் அரசு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக மாறி வருகிறது எனவும் எண்ணெய் வர்த்தகம் மூலம் நிதி திரட்டி பயங்கரவாதம், போதைப்பொருள், மனித கடத்தல் போன்ற செயல்களில் வெனிசுலா ஈடுபடுகிறது எனவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிடமிருந்து திருடிய எண்ணெய் நிலம் மற்றும் பிற சொத்துக்களை வெனிசுலா ஒப்படைக்க வேண்டும். அதுவரை வெனிசுலா நாட்டிற்குள் நுழையும் அல்லது வெளியேறும் தடை செய்யப்பட்ட கச்சா எண்ணெய் கப்பல்கள் தடுத்து நிறுத்தப்படும் என கூறியுள்ளார். தென் அமெரிக்க வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் அதிகளவான கடற்படையினரால் வெனிசுலா முழுமையாக சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது எனவும் இதுவரை அவர்கள் பார்த்திடாத வகையில் இந்த விவகாரம் இன்னும் மேலும் விரிவடையும் எனவும் கூறினார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
200 பயணிகளுடன் வானில் வட்டமடித்த துருக்கி விமானம் கட்டுநாயக்கவில் பாதுகாப்பாக தரையிறக்கம். நத்தார் தாத்தா போன்று நிவாரண அறிவிப்புகளை வழங்கும் அனுர பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்கிறார் விமல் வீரவன்ச. புயலினால் பெற்றோரை இழந்து 75க்கும் மேற்பட்ட சிறுவர்கள். சிறுவர் கடத்தல் தொடர்பில் காவல்துறை எச்சரிக்கை. திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி விகாரை விவகாரம் வழக்கை சமரசமாக தீர்க்க இரு தரப்பினரும் இணக்கம். இந்தியாவின் ஒன்டான்செட்ரான் தடுப்பூசியை இலங்கையில் பயன்படுத்த தடை, தயாரிப்பில் தவறுள்ளதாக தெரிவிப்பு. வெனிசுலாவிற்கு நுழையும் அல்லது வெளியேறும் எண்ணெய் கப்பல்கள் தடுத்து நிறுத்தப்படும் என்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி. தொடரும் பதற்றம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.